ரெட் ஜெயின்லேருந்து ஒரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இமேஜ் ஒன்று வந்து rajini அண்ட் kamal இணைந்து நடிக்கிற அந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வந்து இன்னைக்கு வரப்போகுது. ஏலே இட்ஸ் ஹேப்பனிங்ல அப்படிங்கிற மாதிரி தான் ஏழு பன்னெண்டுக்கு வந்து ரிலீஸ் பண்றாங்க.
அது எனக்கு அதுல நெல்சன் பேர பார்க்கணும் அப்படிங்கிறதுல தான் வந்து ஒரு பெரிய
ஆஹ் இதை யாரு பண்றாங்க அப்படிங்கிறதுல வந்து நெல்சன் அப்படின்னும் போது அது ஒரு பயங்கரமான இது வருது. அதாவது ப்ரோமோ ஷூட்டே எடுத்துட்டாங்க, அனிருத்தோட பிரசன்ஸ் இருக்கும், நம்ம கனவுல கூட எதிர்பார்க்காத ஒரு விஷயம்ல.
ஆமா. ஆப்வியஸா anirudh. Tamil Cinema எதிர்பார்த்துட்டு இருக்க படம் அப்படிங்கிற மாரி ஒரு
ஆமா, யாருமே வந்து இது வந்து ஹிஸ்டாரிக்கல் படம் மாதிரி, ரெண்டு ஐடென்டிட்டியுமே இல்லாம தான் அவங்க அந்த கால அந்த காலகட்டத்துல நம்ம அந்த அவங்களோட படங்கள்லாம் பார்த்துருப்போம்.
Tamil Cinema திருவிழா.
இப்போ
எக்ஸாக்ட்டா அந்த ரெண்டு ஸ்டார் வந்து இப்பதான்.
இவங்க வந்து அந்த ரெண்டு ஸ்டார் ஆகி அந்த அந்த ஸ்டேட்டுக்கு ஆனதுக்கு அப்புறம் இப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்றது வந்து இது நெல்சனுக்கு எவ்வளவு ப்ரெஷர், தௌசண்ட் க்ரோர்ஸ் தானே, இந்த வந்துருச்சு, ரெடி ஆயிருச்சு.
வந்துருச்சு.
ரெட் ஜெயின்ல இருந்து ஒரு போட்டோ ஒன்று, ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இமேஜ் ஒன்று வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது பார்க்கும் போது உனக்கு என்ன தோணுது?
என்ன தோணுது? எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனா இருந்தாலுமே ஒரு சந்தேகமும் இருக்கு. எதுக்கு? ஒருவேளை இவங்க ரெண்டு பேரு தான் இது இத தான் சொல்ல வராங்களா?
சரி, என்ன என்ன என்னவா நம்ம நாம நினச்சிக்கிட்டு இருக்கோம், இல்லை பொதுவாக என்ன சொல்றாங்கன்றது ஒன்று சொல்லிடுவோம்.
இல்ல
அதாவது rajini அண்ட் kamal இணைந்து நடிக்கிற அந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வந்து இன்னைக்கு வரப்போகுது அப்படிங்கிறதுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து ரெட் ஜெயின்லேருந்து வந்திருக்கு. ஸோ ரெட் ஜெயின் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, Kamal sir and Rajini sir சேர்ந்து நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இன்னைக்கு வரப்போகுதுன்றதான் நம்ம எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
அந்த ரெண்டு ஸ்டார் தான் அதுக்கான
இல்லை, அதில் இன்னும் நிறைய இருக்கு.
அ.
நிறையனா என்ன, அந்த வேர்டிங் ஒன்று இருக்குல்ல, இரு உலகங்கள் ஒன்றிணையும் போது ஒரு பக்கம் சாய்வது ஏது அப்படி kamal சார் தான் எழுதி கொடுத்துருக்காரு அப்படிங்கிற ஒரு ஃபீல் வருது.
ஒரு பக்கம் சாய்வது.
பட் இது ஒரு விதமாக கனெக்ட் பண்ணுதா ரெண்டு உலகம், ஸோ மேபி அதை பற்றி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி. அண்ட் அந்த ஃபோட்டோவோட சென்டர்லேயே வந்து ரெண்டு ஸ்டார் வந்து கொலைட் ஆகிற மாதிரி ஒரு ஒன்று வந்திருக்கு.
ரெண்டு ஸ்டார்ஸ்.
ஓகே, இதுவுமே ஓகே, சரி நம்ம தான் ரொம்ப ஓவர் திங்க் பண்ணுறோமோ அப்படிங்கிற ஃபீல் வந்துருச்சு. எத்தனை மணிக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு அப்படின்னு அதை பார்த்ததுக்கப்புறம் தெளிவாகவே ஏலே இட்ஸ் ஹேப்பனிங்லே அப்படிங்கிற மாதிரி தான் ஏழு பன்னெண்டுக்கு வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க.
ஏழு பன்னெண்டு. அது
ஏழு மணிக்கு ரிலீஸ் பண்ணலாம், இல்லை யூஸ்வலாக ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க ஏழு ஒன்று இந்த மாதிரி ஒன்று.
ஆ, ஆ அந்த மாரி.
ஸோ இப்போது நமக்கு இதுவே வந்து சேயோனோட போஸ்டர் ஃபர்ஸ்ட் லுக்கில் அஞ்சு ஒன்று ஆறு ரெண்டு இந்த மாதிரி ரிலீஸ் பண்ணாங்க. சரி ஓகே அப்படின்லாம். பட் ஏன் டுவெல் செவன் டுவெல் அப்படின்னா kamal சாரோட பர்த்டே வந்து செவன்த்து ஏழா ஏழு டேட்டு, rajini சார்து வந்து டுவெல், ஸோ செவன் டுவெல்.
ஆ, ஆ. இருக்கா? தலைவரோட பிறந்தநாள் பன்னெண்டு.
இப்போ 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 வந்துருச்சா?
சரி.
அதாவது நம்ம வந்து ஒரு படம் பார்க்கும் போது அந்த படத்தில் வந்து இதெல்லாம் இருக்குது அப்படின்னு டீகோட் பண்ணுவோம். சரி, அது அப்படியே கொஞ்சம் குறைஞ்சி ட்ரைலர் டீசர் அப்படியே இன்னும் கொஞ்சம் குறைஞ்சி போஸ்டர்லேயே வந்து பாடுறா இவ்வளோ டீட்டெயிலிங் வச்சிருக்காங்க.
டீசர், ட்ரெய்லர். போஸ்டருக்கு ஒரு போஸ்டர். அந்த போஸ்டருக்கு
அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு அதுலேயே இவ்வளோ இருக்குது அப்படின்றது வந்து ஒரு மாதிரி இங்கேருந்தே ப்ரமோஷன் ஸ்டார்ட் ஆன ஃபீல் ஒன்று வருது.
ம், ம், ம்.
இது என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பேச ஆரம்பிக்கிறோம். இது இதுதானா இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம பேச ஆரம்பிக்கிறோம். இன்னொரு ஒரு தியரி ஒன்று ஓடிட்டு இருக்கு பார்த்தியா, கமெண்ட்லேயே வந்து அந்த இதுல வந்து இவரு நம்ம விவேக் சார் மாதிரி டாமுன் முக்கோபா அப்படின்னு சொல்லி seven plus one plus two வந்து டென்னு வருது, டென்னு அப்போ வந்து மே ஒன்று மே ஒன்று அஜித் சாரோட அப்டேட் இது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பக்கம் ஒன்று போயிட்டுருக்கு.
என்னண்ணா? ஓகே. ஆ. ஒண்ணு. அ.
பட் எனக்கு தெரிஞ்சு அஜித் சாரோட அது இதுவாக இருக்காது. இது வந்து இவங்களோட நம்ம வந்து பார்த்த வரைக்கும் வந்து Red Giant Movies Inban Udhayanidhi presents அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இது வந்து அவங்களோட பதினேழாவது ப்ரொடக்ஷன் பண்ணுற படம், ப்ரொடியூஸ் பண்ணுற படம்.
ஓகே. ம்.
சில படங்கள் வந்து அவங்க ரிலீஸ்லாம் பண்ணியிருக்காங்க. இது வந்து அவங்க ப்ரொடியூசராகவே இந்த படத்துக்கு வந்து உள்ளே வராங்க. நம்ம நினச்சோம் ஆர்கேஎஃப்ஐ சேர்ந்து வருவாங்க அப்படின்ற மாதிரி நினச்சோம்.
ப
ஒன்று ரெண்டு பேர்லாம் வந்தது. பட் ஃபைனலி வந்து ரெட் ஜெயின் தான் பண்ணுறாங்கன்ற மாதிரியான முடிவுக்கு நம்ம வந்து இன்னைக்கு வந்துடலாம். அதுதான், வேற வாய்ப்பே இல்லை.
எனக்கு இப்போ இவங்க ரெண்டு பேரு பண்றாங்கங்கிறது கூட நம்ம முன்னாடி இருந்து அப்படி இப்படி சொல்லி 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 இப்போ கொஞ்சம் அது நார்மலைஸ் ஆயிடுச்சு. எனக்கு அதுல நெல்சன் பேரை பார்க்கணும் அப்படிங்கிறதுல தான் வந்து ஒரு பெரிய
ஆஹ் இதை யாரு பண்றாங்க அப்படிங்கிறதுல வந்து அதே தான் நமக்கு ப்ரொடக்ஷன்ல எப்படி ஒரு ஓ இவங்க தான் பண்றாங்களா அப்படிங்கிற ஒரு ஃபீல் வருதோ, நெல்சன் அப்படின்னும் போது அது ஒரு பயங்கரமான இது வருது. நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சோசியல் மீடியால சிலர்லாம் போடுறத நம்ம வந்து பார்க்குறோம். அதாவது ப்ரோமோ ஷூட்டே எடுத்துட்டாங்க அப்படின்றாங்க. இப்போ இது என்ன மாதிரி ஒரு ப்ரோமோவா இருக்கும்?
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, இவங்க ரெண்டு பேரையும் வச்சு பார்க்கும்போ
எனக்கு ரெண்டு விதமா யோசிக்க தோணும். இப்போ ப்ரோமோ கல்ச்சர்னு ஒன்று இருக்குல்ல, இப்போ நம்ம சேயோன்னு பார்த்தோம், படத்துல இருக்கிற சில மொமெண்ட்ஸை வச்சு ஒரு ப்ரோமோ நம்ம விக்ரம்ல விக்ரம்ல பார்த்துருப்போம், இப்போ கூலியில பார்த்தோம், இந்த மாதிரி நம்ம பார்த்துருக்கோம்.
அதோட டேஸ்ட் எடுத்துட்டு வந்தது. ஆ.
அப்படிப்பட்ட ஒரு ட்ரெய்லரா இருக்குமா, அப்படிப்பட்ட ஒரு ப்ரோமோவா இருக்குமா? படத்துல இருக்கிற இவங்க ரெண்டு பேரோட இந்த ரிவீலிங் ஷார்ட்ஸ் மாதிரி இந்த மாதிரி ஒரு பில்டப் ப்ரோமோவா இருக்குமா?
இல்ல சும்மா ரெண்டு பேரும் உட்கார வச்சு இப்படி பேச விட்டுருவாங்களா?
இல்ல நெல்சன் ஒன்று பண்ணுவார்ல, nelson anirudh எஸ்கேலாம் இவங்கெல்லாம் ஒன்று ஈவன் நம்ம ஜெயிலருக்கே பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு ப்ரோமோவா இருக்குமா?
ஆ, அதான்.
சும்மா உட்கார வச்சே ஒரு ப்ரோமோவா இருக்குமா என்ன? பட் என்னவா இருந்தாலும் கண்டிப்பா அந்த ப்ரோமோல
இல்ல, அ, இதுக்கு கூட ஜெயிலருக்கு கூட வெறும்னே, அ, தலைவர் எதுவுமே அங்க, அ, இது பண்ணிருக்க மாட்டாரு. ஜஸ்ட் அவர் இதுல ரெண்டு பேரும் ஃபன்னாவே பேச விட்டாங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும்.
அதான் ஒரு கேண்டிடா ஒன்று பண்ணுவாங்கல்ல, அதுவும் நல்லா இருக்கும்.
நெல்சனோட இதுல.
ஏன்னா ரெண்டு பேருமே செம்ம ஃபன்னான ஆளு. இதுல நெல்சன் ஒரு பக்கம், அனிருத் ஒரு பக்கம் அப்படின்னும் போது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் இது வந்து உண்மையிலே ஒரு சீன் மாதிரி இருக்க போகுது, ஒரு படம் மாதிரி இருக்க போகுது அப்படின்னா இதுல என்ன எதிர்பார்க்கலாமோ இல்லையோ, டெஃபினட்டா அனிருத்தோட அனிருத்தோட பிரசன்ஸ் இருக்கும், நெல்சன் இருப்பாங்க, ரெண்டு பேரும் அந்த இதுக்குள்ள வந்துருவாங்க.
ம், ம், ம். ஆமா, ஆப்வியஸா அனிருத் அங்கே.
ஏதோ சொல்றாங்க அவங்க ரெண்டு பேர் வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட் மாதிரி வராங்க இவங்க ரெண்டு பேர்த்துக்கு, ஆஹ் இந்த மாதிரி ஒன்று வராங்கன்ற மாதிரி ஒன்று சொல்றாங்க.
ஆ, ஆமா, நம்ம முன்னாடி வீடியோலயே பேசியிருந்தோம்னு நினைக்கிறேன்.
ஸோ இந்த இப்போ இந்த ப்ரோமோக்கான அனௌன்ஸ்மெண்ட்டாகவும் இது இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. ஸோ இப்போ இது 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 இப்போ இப்போ இந்த ப்ரோமோ இவ்வளோ சீக்கிரம் வந்துருச்சுன்னா படம் எப்போ வரும்? அப்புறம் படம் கண்டிப்பாக அடுத்த வருஷம் அந்த டைம்ல தான் வரும்.
வந்துடும்.
ஏன்னா டூ டுவெண்ட்டி செவன் பொங்கலுக்கு, சாரி டுவெண்ட்டி சிக்ஸ் பொங்கலுக்கு வந்து cibi chakaravarthy படம் வந்து வந்துருது. ஸோ இப்போது jailer two அதுக்கு முன்னாடியே இருக்குது.
அதுக்கு முன்னாடி jailer two இருக்கு. இப்போ jailer two.
ஸோ அப்போது இது அடுத்த வருஷம் டுவெண்ட்டி செவனுக்கு தான் இந்த படம் மேபி சம்மர் ஹாலிடேஸோ இல்லை தீபாவளி பொங்கலோ அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். பட்
ஆனா கட்டாயம் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் ஒவ்வொன்றா வர வரவே வந்து படம் வர்ற கணக்கு தான்.
ஆமாம்,
அப்புறம் படம் வரும்போது அது இன்னும் ஒரு பெரிய இதாக தான் இருக்க போகுது.
இது வந்து ஒரு நம்ம கனவுல கூட எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இல்லை.
Tamil Cinema எதிர்பார்த்துட்டு இருக்க படம் அப்படிங்கிற மாதிரி ஒரு படம்
ஆமாம், நம்ம இதை வந்து யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டோம். ஏன்னா அவங்க ரொம்ப கான்சியஸாக ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, நம்ம இனிமேல் சேர்ந்து பண்ண வேண்டாம் அப்படின்னு. அப்புறம் அவங்களோட ஃபேக் எண்ட் ஆஃப் கெரியர் அங்கே வந்துட்டாங்க, அவங்க ஆல்மோஸ்ட் முடிகிற இடம் வந்துருச்சு. இப்போ வந்து இவங்க ரெண்டு பேர் நடிச்சா எப்படி இருக்கும்ன்ற அந்த ஒரு தாட் இருக்குல்ல, இது இது எப்படி ரெண்டு பேரும்
இது. எனக்கு எப்படின்னா, இப்போ தமிழ் ஃபேன்ஸோ Tamil audience, Tamil cinema fans, Tamil cinema ஆடியன்ஸை தாண்டி Tamil Cinema செலிபிரிட்டிஸுமே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு.
Tamil சினிமான்னு லிமிட் பண்ண முடியாது, இது இந்தியன் சினிமாவில்.
கட்டாயம் கட்டாயம்.
ஏன்னா வந்து இவங்க ரெண்டு பேருமே ஹோல் இந்தியன் சினிமாவோட லெஜெண்டரி ஆக்டர்ஸ்ல. ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்றாங்கன்றது வந்து லைக் ஹோல் இந்தியா இந்தியன் சினிமாக்குமே வந்து இது ஒரு பெரிய ப்ராஜெக்ட். இது ரொம்ப பெரிய ப்ராஜெக்டாக இருக்கும் இது. இதுக்குள்ள இவங்க ரெண்டு பேரை தாண்டி இப்போ டெக்னீஷியன்ஸ் யாரெல்லாம் உள்ள வர போறாங்க, டெஃபினட்டா anirudh மியூசிக் அது தெரிஞ்சிருச்சு.
ம் ம் ம்
பட் உள்ள டெக் டிஓபி ம் அதெல்லாம் தாண்டி இன்னும் நம்ம உள்ள யாரெல்லாம் நடிக்க வர போறாங்க.
அதை தாண்டி டிஓபி யார் பண்ண போகிறா, ஆர்ட் யார் பண்ண போகிறா அப்படிங்கிற மாதிரி விஷயம்.
இப்போ இவங்க ரெண்டு பேருனா டெஃபினட்டா இவங்களை வச்சு போகும் கதை. பட் அடுத்த ஸ்டேஜ் ஆர்டிஸ்ட்லாம் இருப்பாங்கல்ல, இப்போ யாரு கூப்பிட்டா இதுல நடிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க.
அது பேட்ட படம் மாதிரி சும்மாவே வராங்க, எனக்கு சம்பளம் கூட வேணாம்.
ஆஹ் யாருமே வந்து இது வந்து ஹிஸ்டாரிக்கல் படம் மாதிரி, like once in a life time நடக்க போகுது இது. இது இது ஏன் மாதிரி சரி ஓகே இந்த படம் செம்ம ஹிட் ஆயிடுச்சு நம்ம திருப்பி நடிக்கலாம் அப்படின்னா கூட அந்த அந்த வைப் மேட்ச் ஆகுமான்னு தெரியல.
ஆ ஆமாம் ஆமாம்.
இது வந்து இப்போ நடக்கிறது வந்து செம்ம ஹெல்த்தியாகவும் ஒரு பெரிய என்ன சொல்றது ஒரு க்ரௌடை இழுக்கிற ஒரு ப்ராஜெக்டா இருக்கும் இது கண்டிப்பா.
எக்ஸைட் பயங்கர எக்ஸைட்டிங்காக திருவிழா தான், Tamil Cinema திருவிழா.
ஆமா, நம்ம இது இதுல இன்னொரு ஒரு முக்கியமான ஃபேக்டரா நான் பாக்குறது வந்து rajini அண்ட் kamal இவங்க ரெண்டு பேருமே எந்த காலகட்டத்தில் ஒன்னா நடிச்சாங்க. அப்போ வந்து ரெண்டு பேருக்குமே ரெண்டு பேருக்கும் ஐடென்டிட்டியே இல்லை.
ம் ம்
அவர் kamal சார் வந்து ஒரு பர்ஃபார்மர் நடிச்சுட்டு இருக்காரு, rajini சார் கொஞ்சம் உள்ள வந்த அந்த சமயத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன சொல்றது
ஓரளவுக்கு kamal சார் வளர்ந்த டைம் நினைக்கிறேன். ஓரளவுக்கு வளர்ந்துட்டு இருக்க டைம்.
இல்ல இல்ல நல்ல அவரு வந்து அந்த பீக்ல இருக்காரு, அவரு நல்ல ஃபேம்.
ம் ம் rajini சார் அப்பதான் வராரு.
rajini சார் வராரு, பட் ஐடென்டிட்டின்னு ஒன்று இருக்குல்ல. இன்னைக்கு நம்ம சொல்றோம்ல உலக நாயகன், அவர் வந்து நடிப்பாரு, பயங்கரமா நடிப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று பண்றோம்.
ஆ உலக நாயகன் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற
இந்த பக்கம் இவர் மாசு ஸ்டைலு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற அந்த ரெண்டு ஐடென்டிட்டியுமே இல்லாம தான் அவங்க அந்த கால அந்த காலகட்டத்தில் நம்ம அந்த அவங்களோட படங்கள்லாம் பார்த்துருப்போம். இப்போ
எக்ஸாக்டா அந்த ரெண்டு ஸ்டார் வந்து இப்போதான்.
இவங்க வந்து அந்த ரெண்டு ஸ்டார் ஆகி இவ்வளோ பெரிய ஒரு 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 மேக்னம் ஓப்பஸ் ஸ்டை அந்த அந்த ஸ்டேட்டுக்கு ஆனதுக்கு அப்புறம் இப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்றது வந்து இது நெல்சனுக்கு எவ்வளோ ப்ரெஷர்.
ஆமா.
ரெண்டு பேரையுமே இது பண்ணோம்.
ஆக்சுவலா அவர் அதை ப்ரெஷரா எடுத்துக்க மாட்டாரு அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு இது.
நெல்சனோட ஆட்டிடியூடுக்கு இது ப்ரெஷராக இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஸோ அதனால அது நம்ம அவுட் அண்ட் அவுட் நம்ம படத்தை எதிர்பார்க்கலாம்.
இன்னொன்னு அதே சமயம் நெல்சனோட டேஸ்ட்ல இது இருக்கும்போது நமக்குமே இவ்வளோ ரெண்டு இவ்வளோ பெரிய ரெண்டு ஸ்டார்ஸை நெல்சனோட டேஸ்ட்ல வச்சு பார்க்குறப்போ
அந்த நெல்சனோட டேஸ்ட்ல அப்படின்னு ஒன்று வருதுல்ல, எனக்கு அங்கே தான் திருப்பி நான் கொஞ்சம் அந்த ப்ரோமோ வந்துருட்டோன்னு வெயிட் பண்ணுறேன்.
ஓகே
ஏன்னா ஈஸியாக வாஷ் அவுட் ஆக வாய்ப்பு இருக்குது. நெல்சனே வந்து இல்லை இல்லை நான் கொஞ்சம் இது இவ்வளோ பெரிய இது இருக்குது, நம்ம கொஞ்சம் ஒரு சேஃப் ஜோன்லேயே நம்ம போய்க்கலாம் அப்படிங்கிறது கூட போக வாய்ப்பு இருக்குது.
இந்த மாதிரி போறேன், இந்த ஜோன்ல போறேன்,
இல்லை அந்த சேஃப் ஜோனே என் ஜோன் தான்டா அப்படின்ட்டு நினச்சி என்னோட அவரோட ஸ்டைல்லே ஒன்று பண்ணுறாரு அப்படின்னாருன்னா கண்டிப்பாக என்ன சொல்றது, கண்ணை மூடிட்டு அந்த படத்தை நம்ம வந்து போட்டுடலாம்.
தயவு செஞ்சு அதை மட்டும் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி
Tamil சினிமாவோட என்னென்ன ரெக்கார்ட்ஸ்லாம் இது வரைக்கும் இது வரைக்கும் நம்ம பண்ணலைன்னு நம்ம நினச்சோமோ அது எல்லாமே தௌசண்ட் க்ரோர்ஸ் தானே இந்தா வந்துருச்சு, ரெடி ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி நம்ம முடிவு பண்ணிக்கலாம்.
வந்துருச்சு வந்துருச்சு.
ஸோ அதாவது ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அனௌன்ஸ்மெண்ட்டோட அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு இவ்வளோ பெரிய ஒரு டிஸ்கஷன் வந்து ஓகே, நம்ம வந்து இது படம் அப்படிப்பட்ட ஒரு, ஆமாம் லாரன்ஸ் இருந்தால் சொல்லியிருப்பான் பொருள் அப்படிப்பட்ட பொருள் நான் அப்படின்னு இருப்பான்.
இதுக்கு வர்த்து தான், இதுக்கு வர்த்து தான்.
ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு இதுதான். பார்ப்போம் அடுத்து என்ன என்ன வரப்போகுது. ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் லுக் மாதிரி வரப்போதா, இல்லை ஜஸ்ட் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கிளிம்ஸ் மாதிரி வரும்ல அந்த மாதிரி வரப்போதா, வீடியோவாகவே இல்லை அது இல்லை எனக்கு தெரிஞ்சு இதுதான் அந்த வீடியோக்கான ப்ரோமோக்கான அனௌன்ஸ்மெண்ட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை வீடியோவே பண்ண போகிறாங்களா? Okay okay,
so என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறது வந்து நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்ப்போம். ஸோ இந்த அந்த போஸ்டர் இருக்குல்ல, அதை பார்க்கும்போது நாங்கள் யோசிச்சதெல்லாம் உங்களுக்கும் கனெக்ட் ஆச்சா அப்படின்னு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க.
பாய்.